சங்கீத புஸ்தகம் நூற்று முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் லுயா கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள் கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள் கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள் கர்த்தர் நல்லவர் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் அது இன்பமானது கர்த்தர் யாக்கோவை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார் கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன் வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார் அவர் பூமியின் இருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையுடன் மின்னலையும் உண்டாக்கி காற்றை தமது பண்ட சாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுகிறார் அவர் எகிப்திலே மனுஷருடைய தலைப்பிள்ளைகளையும் மிருகத்தின் தலையீற்றுகளையும் அடித்தார் எகிப்து தேசமே உன் நடுவில் பார்வோன் மேலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரர் மேலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அனுப்பினார் அவர் அநேகம் ஜாதிகளை அடித்து பலத்த ராஜாக்களை கொன்று எமோரியரின் ராஜாவாகிய சீகோனையும் பாசானின் ராஜாவாகிய ஓகையும் கானானின் சகல ராஜ்யங்களையும் அடித்து அவர்கள் தேசத்தை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவியலுக்கு சுதந்திரமாக கொடுத்தார் கர்த்தாவே உம்முடைய நாமம் என்றைக்கும் உள்ளது கர்த்தாவே உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார் அஞ்ஞானிகளுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொண்ணும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது அவைகளுக்கு வாய் இருந்தும் பேசாது அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது அவைகளுடைய வாயிலே சுவாசமும் இல்லை அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளை போல் இருக்கிறார்கள் இஸ்ரவேல் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் லேவி குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சியோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக அல்லேலுயா